வணக்க மக்களே, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா கிரிக்கெட் உலகை புரட்டி போட்ட சம்பவம், CSK வீரரின் மிரள வைக்கும் சாதனை. அதாவது ரஞ்சி கோப்பையில் டெஸ்ட் தொடரின் காலிறுதிப் போட்டியில் மும்பை அணியின் 10வது மற்றும் 11வது வரிசை வீரர்கள் சதம் அடித்து புதிய சாதனை படைத்து இருக்கிறார்கள். இதில் 10வது இடத்தில் இறங்கியவர் தான் தனுஷ் கோட்டியான். 11வது இடத்தில் இறங்கியவர் நம்ம CSK அணி மூலம் பிரபலமான Tushar Deshpande. மும்பை பரோடா அணிகளுக்கு இடையிலான நடைபெற்ற ரஞ்சி கோப்பை காலிறுதிப் போட்டியில் மும்பை அணி முதலில் பேட்டிங் செய்தது. சர்பராஸ் கானின் தம்பி முசீர் கான் இரட்டை சதம் அடித்து 203 ரன்கள் குவிக்கவே அந்த அணி முதல் இன்னிங்ஸில் 384 ரன்களையும் சேர்த்தது. அடுத்து ஆடிய பரோடா அணியானது 347 ரன்கள் குவித்து ஈடு கொடுத்தது. இரண்டாவது இன்னிங்ஸில் அதிக ரன் குவிக்க வேண்டும் என்ற நிலையில் இருந்த மும்பை அணி 337 ரன்களுக்கு 9 விக்கெட்டுகளை இழந்தது. இதுவே போதுமான ஸ்கோர் எனும் போதும் பத்தாது என்றும் 11ஆம் வரிசை பேட்ஸ்மேன்களான தனுஷ் கோட்டியான் மற்றும் Tushar Deshpande அதிரடியாக ரன் குவித்தார்கள். தனுஷ் 129 பந்துகளில் 120 ரன்களும் Tushar Deshpande 129 பந்துகளில் 123 ரன்களையும் குவித்தனர். கடைசி 2 இடங்களில் களமிறங்கிய பேட்ஸ்மேன்கள் சதமடிப்பது முதல் தர கிரிக்கெட் வரலாற்றில் இதுவே முதல் முறை என்றும் கூறப்படுகிறது. கிரிக்கெட் உலகிலேயே இதுவரை யாரும் செய்யாத அதிசய சாதனையை செய்து உள்ளார்கள் தனுஷ் மற்றும் துஷார். அவர்கள் சதமடித்ததை காட்டிலும் ஒரு நாள் போட்டி போல ஒரு பந்துக்கு ஒரு ரன் என்ற விகிதத்தில் ரன் குவித்து இருந்தது பலரையும் வியப்பில் ஆழ்த்தியது. தனுஷ் 10 ஃபோர் 4 சிக்சர்கள் அடித்து இருந்தார். அதே போல Tushar Deshpande 10 ஃபோர் 8 சிக்சர்களை அடித்து இருந்தார். மும்பை அணி 569 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. தனுஷ் கடைசி வரை ஆட்டமிழக்காமல் இருந்தார். அதே போல அடுத்து கடைசி நாளில் பரோடா அணியானது 121 ரன்களுக்கு 3 விக்கெட்டுகளை இழந்தது. இதனையடுத்து மும்பை அணி வெற்றி பெற்றுள்ளது. மேலும் இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வீடியோ பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்துவிட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் தமிழ்.